மலையினுடைய சிறப்பினை பேசக்கூடியதாகிய இந்த பாடலானது பெரிய புராணத்தில் பதினான்காவது பாடலாக அமைந்திருக்கிறது. மேன்மை நான்மறை நாதமும் விஞ்சையர் காண வீணையின் ஓசையும் காரியதிர் தானமாக்கல் முழக்கமும் தாவில் சீர் வான துந்துபி ஆர்ப்பும் மருங்கு எலாம் என்பதாக இந்த பாட்டு அமைந்திருக்கிறது. கீழே நாம் பார்த்த அந்த பாடல் கைலாய மலையினுடைய தோற்றம் எப்படி இருந்தது, கண்ணுக்கு விருந்தாக என்பதை காண்பித்திருந்தார். தற்பொழுது பார்க்கக்கூடிய பாடல் கைலாய மலையிலே எழக்கூடிய சப்தம் எப்படி இருக்கிறது, கைலை மலையிலே என்ன வகையான சப்தங்கள் எழும் என்பதனை இந்த பாடலை நம்முடைய சேக்கிழார் சுவாமிகள் காண்பித்திருக்கிறார்கள். அந்த கைலை மலையில எப்பொழுதும் வேதங்கள் இடையறாது ஒலித்து கொண்டே இருக்கும், தானே ஒலித்து கொண்டிருக்கும் என்பதை பல இடங்களில் முக்கியமான காட்சிகளில வேதங்கள் தானே ஒலிக்கும் என்பதை சேக்கிழார் சுவாமிகள் காண்பித்திருக்கிறார்கள். அவ்வகையில மேன்மை நான்மறை நாதம் என்று முதலில வேத சப்தம் சொல்லப்படுகிறது. வேத சப்தம் தான் மங்களம். வேதம் இறைவனுடைய வடிவமாக இருக்கிறது. வேதம் தான் சைவருக்கு முதல் பிரமாணம். வேதத்துல சொல்லப்பட்டதைத்தான் நாம படிக்கிறோம். வேதத்துல சொல்லப்பட்டதை ஆகம வழியிலே நாம் படிக்கிறோம். அதனால தான் வேதம் என்னும் பாதபம் வளர்த்தனை பாதபம் அதனில் படுவயன் பலவே என்று சொல்லுகிறார் நம்முடைய குமரகுரு சுவாமிகள். அதனால வேதம் நெறி தழைத்து ஓங்க, அதுதான் நம்முடைய ஞானசம்பந்தனுடைய அவதாரமாக இருக்கிறது. அதுக்காக தான். அதனால அதுல முதல்ல வேத கோஷங்கள் எப்பொழுதும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது, அது தானே கேட்கிறது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கைலைமலையை சென்று அடையும் பொழுது அங்கும் பார்த்தீங்கன்னா கைலைமலையினுடைய பெருமையை காட்டக்கூடிய இடத்துல அறவொளி ஆகமங்கள் அறிவாரறிதோத்திரங்கள் விரவிய வேத ஒளி விண்ணலாம் வந்து எதிர்ந்திசைப்ப என்று அதை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தன்னுடைய வாக்குனாலேயே அதை பதிவு செய்வதை பார்க்கிறோம். அப்படி மேன்மை நான்மறை நாதம் விஞ்சையர் காண வீணைனர். விஞ்சையர்னா தேவசாதிகள்ல ஒருவர். இந்த இடத்துல வாத்திய கருவிகளை வசி வாசித்து கொண்டே இருக்கக்கூடிய, பாடல் பாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு வகை தேவசாதியினர். இதில் கிண்ணாரம் என்று சொல்லுகிறோம். இவ்வகை தேவசாதியினரை கிண்ணாரம் என்கின்ற பிரிவில சொல்லுகிறார்கள். இதே பெரிய புராணத்தில் பிற்பாடு ஞானசம்பந்தருடைய புராணத்தில் பார்த்தீங்கன்னா திருநீலகண்ட யாழ்ப்பாண நாயனார் ஞானசம்பந்த பெருமானாரை தரிசனம் பண்ண வரும் பொழுது அவர் கழுமலம் கோயிலை தரிசனம் பண்ணும் பொழுது அவர் அவர் அந்த யா தன்னுடைய சகோட யாழை மீட்டி பாடல் பாடும் பொழுது கிண்ணற பறவைகள் வந்து ஆகாச வெளியில நின்று கொண்டு அவருடைய அந்த யாழ் ஒளியை கேட்டு இன்புற்றன என்பதை அழகாக காட்டுவார் நம்முடைய சேக்கிழார் சுவாமிகள். இந்த கிண்ணறங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பறவை உடலோடும் தேவமுகத்தோடும் யாழ் முதலியவற்றை வைத்து கொண்டு இருக்கக்கூடிய வகையான தேவசாதி. இது பல இடங்களில் கோயில்களையும் பார்க்கலாம். அப்படி விஞ்சையர் கான வீணையின் ஓசையும், கார் எதிர் தானமாக்கல் முழக்கமும். இந்த இடத்துல மா அப்படின்பது யானையை குறிக்குது. பொதுவாக மானா விலங்கு, இந்த இடத்துல தானமா அப்படிங்கிறார். தானம்னா முகத்தை குறிக்குது. சிறப்பாக யானையுடைய முகத்தை இந்த இடத்துல காட்டுகிறார். கார் எதிர் தானமாக்கல், கார்னா மேகம், மேகத்தை போன்றே இருக்கக்கூடிய விலங்கு அப்படின்னா அது யானை தான். யானை கணக்கரேன்னு இருக்கும், பெருசாக இருக்கும். அதனால் மேகத்தை போன்று இருக்கக்கூடிய யானைகள் என்று சொல்லுகிறார். காரேதிர் தானமாக்கல் முழக்கம், யானையினுடைய அந்த முழ முழக்கம் ஒளி எப்பொழுதும் அங்கே கேட்டுக்கொண்டிருக்கிறது கைலாய மலையில என்று சொல்லுகிறார். தாவில் சீர் வான துந்துவி ஆர்ப்பும், துந்துவினா அடிகருவி, தோல் கருவி, அப்படி தேவர்களெல்லாம் வாசிக்கக்கூடிய அந்த இசைக்கருவிகளும் கைலாய மலையில மருங்கு எல்லாம், மருங்குனா பக்கம், இந்த பக்கம் தோறும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது என்பதை சேக்கிழார் சாமிகள் காட்டுகிறார்கள். மிக முக்கியமாக இந்த கைலை மலையினுடைய இந்த காட்சியை சேக்கிழார் சாமிகள் எங்கிருந்து எடுத்துக்கொள்கிறார்கள் நமக்கு காட்டுவதற்குன்னு பார்த்தோம்னா நம்முடைய தேவார திருமுறைகள்ல இருந்தால் எடுத்துக்கொள்கிறார்கள். கைலை மலைக்கு என்றே பதிகங்கள் அமைந்திருக்கிறது. ரொம்ப அற்புதமான பதிகம் ஞானசம்பந்த பெருமானார் பாடியிருக்கிறார். இந்த க அந்த பதிகங்கள் சிலவற்றை நம்ம பதிகத்தில் உள்ள தேவார செய்திகள் சிலவற்றை நம்ம பார்த்தோமானால் சேக்கிழார் சுவாமிகள் இந்த காட்சியில் எங்கிருந்து எடுத்துக்கொள்கிறார் என்பதை நாம் பார்க்கலாம். முதல் திருமுறை அறுபத்தி எட்டாவது பதிகம் ஞானசம்பந்தருடைய கைலாய திருப்பதிகம், ஆச்சரியமான பதிகம். பொடி கொள் உருவரு புலியின் அதலரே புரிநூல் திகழ் மார்பில் கடிகொள் கொன்றை கலந்த நீற்றரு கரைசே கண்டத்தரு இடிய குரலால் இரியும் மடங்கள் தொடங்கும் முனைச்சாரல் கடிய விடைமேல் கொடியொன்று உடையார் கயிலை மலையாரேயே என்று கைலை மலையை வர்ணிக்கக்கூடிய ஞானசம்பந்தர் இடிய குரலால் இரியும் மடங்கள் என்று அங்கு சிங்கங்கள் வசிப்பதாக காட்டுகிறார். சார், கைலாயமலை பனிமலை ஆகிய ஆச்சே, அது இமயமலையாச்சே, அங்கு இதெல்லாம் உண்டா என்று கேட்டோமானால், மலை என்றாலே குளிர்ச்சி மிகுந்தது தான். மலை என்றாலே தமிழகத்து இலக்கணத்தை பொறுத்தளவுக்கு குறிஞ்சி நிலம் என்று சொல்லப்படுகிறது. இந்த குறிஞ்சி நிலத்துக்குன்னு சில கருப்பொருள்கள் உண்டு, அதை காட்ட வேண்டும். அதற்கேற்பத்தான் மலை இருக்கும். இவங்க காட்டணுங்கிறதா காமிக்கிறது இல்லை, அப்படித்தான் மலை இருக்கும். உதாரணத்துக்கு திருமுதுகுன்றம் என்கின்ற ஒரு கஷேத்திரம், விருத்தாச்சலம் என்று சொல்லுகின்றோம். அந்த கஷேத்திரம் பார்த்தீங்கன்னா மருத நில கஷேத்திரம். அது அந்த முத்தாறு முத்தாறு வந்து அடிவிழுதரு முதுகுன் முதுகுன்று அடைவோமே அப்படிங்கிறார் ஞானசம்பந்த பெருமானார். ஒரு ஆற்றங்கரையிலேயே அது அமைந்திருக்கிற தலம். ஆனால் அது மருதநில கஷேத்திரமாக இருந்தாலும் அது மலையாகத்தான் பாடப்படுகிறது நம்முடைய ஆச்சாரியர்களால். ஏன்னா அது இறைவன் அவர்களுக்கு மலையாகத்தான் காட்சி கொடுத்திருக்கிறார். அதனால் முளை மூத்தாய் உலகுக்கெல்லாம் முதுகுன்று அமர்ந்தவனே என்னார் சுந்தரமூர்த்தி சாமி. அப்படி சூக்குமமாக மலை அங்கே இருக்கிறதாக இருப்பதனால அங்கே க மலைக்காட்சி தான் அங்கே இருக்கும். ரொம்ப ஆச்சரியமான தேவாரங்கள் அங்கே உண்டு. அதை நம்ம விளக்க போனோம்னா அதுக்கு தனியாக நேரம் வேணும். அதனால் நம்ம அங்கே போகாமல் இந்த கைலை மலை காட்சிக்கு வருவோம். கைலை மலையில் சிங்கங்கள் இருப்பது, சிங்கங்களுடைய சப்தம் எப்பொழுதும் இடையறாது கேட்டுக்கொண்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். சரி, இது இருக்கட்டும். முழக்கம் என்பதற்காக முழங்குவது காலை முழங்கும், சிங்கம் கர்ச்சிக்கும். அடுத்த பாடலுக்கு வாங்க. இது ரெண்டாவது பாட்டு அதே பதிகத்தில். இந்த பதிகத்தில் தான் ரொம்ப முக்கியமான ஒரு காட்சி இருக்குது, சிறப்புக்குரிய வரலாற்று சிறப்புக்குரிய ஒரு காட்சி இருக்குது இந்த பதிகத்தில். அதாவது யானைகளை விழுங்கக்கூடிய பாம்புகள் இருப்பதாக காட்டுகிறார். இதை ஆணை கொன்றான் என்று சொல்லுகிறார்கள். இதுதான் அனகோண்டா என்று மருவி மேற்கத்திய நாடுகளுக்கு செல்றதாக சொல்லுகிறார்கள். ஆனை கொன்றான் என்கின்ற அந்த பாம்பு தான் அனகோண்டா என்று மாறி உலகத்திலே பெரிய பாம்பு. இன்றைக்கு அமேசான் காடுகளில் தான் அதை பார்க்க முடிகிறது. அந்த பாம்பு யானையை விழுங்கக்கூடிய பாம்புகள் கைலாய மலையில் இருப்பதாக பார்க்கிறோம். யானை எவ்வளோ பெருசு? ஒரு யானை குறைந்தது ஐயாயிரம் கிலோ இருக்கும். ஒரு ஐயாயிரம் கிலோ உடைய ஒரு யானையே ஒரு பாம்பு விழுங்குகின்றது என்றால் அது நாம இப்போ சொல்லுகின்றமே அனகொண்டான அந்த பாம்பு கூட அளவு கூட இருக்காது, அதை விட பெருசாக இருக்கணும். ஏன்னா அவ்வளோ பெரிய பாம்புகள் அங்கு இருப்பதாக காட்டுகிறார். புரிகொள் சடையார் அடியார்க்கு எளியார் கிளிசேர் மொழி மங்கை தெரிய உருவில் வைத்து உகந்த தேவர் பெருமானார் பரிய களிற்றை அரவு விழுங்கி மழுங்க இருள் கூர்ந்த கரிய மிடற்றார் செய்ய மேனி கையிலை மலையாரே. ஆச்சரியமான தேவாரம். இந்த தேவாரத்தில் பாருங்க, பரிய களிற்றை அரவு விழுங்கி மழுங்க என்று சொல்கிறார். அதாவது ஒரு பெரிய களிறு, களிறுனா யானை, அதுவும் சாதாரண யானைல, பெரிய களிறு இருக்கிறதுலே பெரிய யானை. அந்த யானையை ஒரு அரவு, அரவுனா பாம்பு, அரவு விழுங்கி மழுங்க இருள் கூர்ந்த அப்பேற்பட்டதாகிய ஒரு காட்சி. அந்த ஒரு பாம்பு வந்து ஒரு யானையை வேட்டையாடி உண்டு கொண்டிருக்கிறதுனா அந்த பாம்பினுடைய பராக்கிரமம் என்ன, அதனுடைய அளவு என்னவாக இருக்கும் என்பதை எண்ணி பார்த்தோமானாலே நமக்கு திகைப்பாக இருக்குது. அப்பேற்பட்ட யானைகள், அப்பேற்பட்ட பாம்புகள் அந்த கைலை மலையிலே இருக்கிறது என்பதை ஞானசம்பந்த பெருமானார் காட்டுகிறார்.
வீரமணி ஐயா, நான் இதை முடிச்சுக்கிறேன், உங்கள் சந்தேகத்தை குறித்து வச்சுங்க, நான் கேட்குறேன். இந்த ஒரு இதை முடிச்சுட்டு நம்ம சொல்கிறேன். அப்போ பரிய களிற்றை அரவு விழுங்கி என்கின்ற இந்த காட்சி தேவாரத்தை எடுத்து பார்த்த ஒரு மகாராணிக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கிறது. நம்முடைய திருவையாறு என்கின்ற கஷேத்திரத்தில் முத்திசையும் புனர்பொன்னி முன்பவளம் பொழித்துந்தி பத்தர்பலர் நீர்மூழ்கி பலகாலம் பணிந்தேத்த எத்திசையும் வானவர்கள் எம்பெருமான் என இறைஞ்சி அத்திசையாம் ஐயாரற்கு ஆளாய் நான் உந்தேன் என்று அப்பர் சுவாமி அழகாக பாடுகின்றார்கள். இந்த ஐயாறு என்கின்ற கஷேத்திரத்தில் அப்பர் சுவாமிக்கு கைலாய தரிசனம் கிடைத்தது. அது நினைவு கூர்ந்து நம்முடைய முதலாம் ராசராச சோழருடைய மனைவி உலக மாதேவி என்கின்ற பட்டத்து அரசி வடகையிலை என்கின்ற ஒரு கஷேத்திரத்தை அந்த ஐயாறு கோயிலுக்குள்ளே ஏற்படுத்துகிறாங்க. இந்த வடகையிலை என்கின்ற கஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய துவாரபாலகர் பார்த்தீங்கன்னா, அந்த துவாரபாலகருடைய பராக்கிரமத்தை வெளிப்படுத்துவதற்காக அவருடைய கால் ஒரு கதையின் மீது, அதாவது ஒரு வீசி அடிக்கக்கூடிய ஒரு கதையின் மீது வைக்கப்பட்டிருக்கிறது, ஆயுதத்தின் மீது. அந்த ஆயுதத்தினுடைய காம்பிலே ஒரு பாம்பு சுத்தி கொண்டிருக்கிறது. அந்த பாம்பானது ஒரு யானையை விழுங்கி கொண்டிருக்கிறது. அப்போ ஒரு யானையை விழுங்கக்கூடியதாகிய ஒரு பாம்பு அவருடைய ஆயுதத்தில் சுத்தி கொண்டிருக்கிறதுனா அந்த ஆயுதம் எவ்வளோ பெரியதாக இருக்கும், அந்த ஆயுதத்து மேலே காலத்துக்கு வைத்திருக்கிற ஆள் எவ்வளோ பெருசு இருப்பார். அப்பேற்பட்ட துவாரபாலகர் நம்மிடத்தே உள்ள இருக்கிறவர் விஸ்வம் என்கின்றது விஸ்வமுத்திரையை காண்பிக்கிறார். உள்ள இருக்கிற பெருமானார் பெரியவர், உன்னுடைய சேஷ்டைகளை எல்லாம் இங்கே நிறுத்திட்டு போ, பணிந்து உள்ளே போ என்பதை காட்டு முகமாக துவாரபாலகர்கள் வைக்கப்படுகிறார்கள். அவருடைய காலிலே இந்த பராக்கிரமத்தை காண்பிப்பதற்காக இந்த ஞானசம்பந்தனுடைய தேவாரத்திலிருந்து பரிய களிற்றை அறுவிழுங்க மழுங்க இருள் கூர்ந்த என்று அதை காட்சி செய்திருக்கிறார்கள் நம்முடைய தந்தி சக்தி விடங்கியார். ஏன்னா அந்த ஆலயத்தை ஏற்படுத்தினவங்க அவங்க தான். நம்முடைய தர்மியாதன மகாசனிதான் இருபத்தி ஏழாம் மகாசனா இந்த தேவாரத்தை ரொம்ப எப்பொழுதும் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள் கைலையை பற்றி பேசும்போதெல்லாம். இந்த வடகைலாயம் ஏற்படுத்தினதுக்கு பிறகுதான் முதலாம் ராசராச சோழர் தஞ்சை பெரிய கோயிலை நிர்மாணம் பண்ணுகிறார். இந்த தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கிற துவாரபாலகருடைய கால்கள்லையும் அதே காட்சி காட்டப்பட்டிருக்கு. அதுதான் இங்கே உங்களுக்கு இந்த ஏட்டில் ஸ்லைடில் காமிச்சிருக்கேன். அந்த துவாரபாலகருடைய கால் இங்கே படத்தில் இருக்குது. அவருடைய காலை சுற்றி இருக்கக்கூடிய பாம்பு, அந்த பாம்பு ஒரு யானையை விழுங்கி கொண்டிருப்பதை நாம் அங்கே பார்க்கிறோம். இந்த காட்சி கைலையில நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று நம்முடைய ஞானசம்பந்தர் காட்டுகிறார். சரி, இன்னொரு யானையை சொல்கிறார். அதே பதிகத்தில் ஐந்தாவது தேவாரம் பாருங்க. ஒன்றும் பலவும் ஆயவேடத்து ஒருவர் கழல் சேர்வார், நன்று நினைந்து நாடற்குரியர் கூடி திரண்டு எங்கும் தென்றி தென்றி இருளில் நிகைத்த கரிதன் சாரல் நெறியோடி கன்றும் பிடியும் அடிவாரம் சேர் கைலை மலையாரே என்று காட்டுகிறார். இந்த இடத்துல பாருங்க, கன்றும் பிடியும் அடிவாரம் சேர் கைலை மலையாரே. ஒரு ஆணை யானையும் பெண் யானை குடும்பமாக இருக்கிறது. அதற்கு ஒரு குட்டி யானை கன்று பிறந்திருக்கு. என்னமோ காரணத்தினாலே அந்த யானை குடும்பம் பிரிந்து விட்டது. அதான் சொல்லுகிறார், தென்றி இருளில் என்று சொல்கிறார்.
தென்றி இருளில் திகைத்த கரிதன் சாரல், சாரல்னா மலையினுடைய சரிவு பகுதி, அடிவார பகுதி. அங்க தென்றி இருளில் கரி தன் சாரல் நெறியோடி, கரினா ஆண் யானை, கன்றும் பிடியும், பிடினா பெண் யானை. இந்த பெண் யானை குட்டியோடு திரிந்து கொண்டிருக்கிறது, ஆண் யானை அவற்றை பிரிந்து தேடி கொண்டிருக்கிறது. அவர்களெல்லாம் ஒன்று சேரக்கூடியதாகி அந்த கைலாய மலையம் என்று காட்டுகிறார். இதே மாதிரி காட்சி திருவண்ணாமலை கஷேத்திரத்திலேயே வரும். பிழைத்த பிடியை காணாது உறங்கும் பெருங்கை மதவாழம் அழைத்த திரிந்தங்கு உறங்கும் சாரல் அண்ணாமலையார் என்று ஆச்சரியமாக காமிப்பார் சாமி ஞானசம்பந்த பெருமானார். நினைத்து தொழுவார் பாவம் தீர்க்கும் நிமலர் உரை கோயில் என்று சொல்வார். அப்பேற்பட்ட அந்த திருவண்ணாமலை அது மலை காட்சி தான். அதே மாதிரி முதுகுன்றத்துலையும் இதே மாதிரி யானை, ஒரு யானை ஆண் யானை இறந்து போய்விடும். அதெல்லாம் பெண் யானை நிறமாச கர்ப்பிணி. அந்த யானையை வேட்டு மகளிரெல்லாம் ஓட்டி வந்து தங்களுடைய வீட்டுகளை கட்டி பிரசவம் பார்க்குறாங்க என்கின்ற ஆச்சரியமான காட்சி சுந்தரமூர்த்தி சாமி காமிப்பார். சென்றிலீடை செடி நாய் குறைக்க செடிச்சிகள் முன்றிலிடை கடி பிடி கன்று ஈனோ முதுகுன்றரே. ரொம்ப ஆச்சரியமான தேவாரம், சுந்தரமூர்த்தி சாமியோட தேவாரம். ஸோ அப்படி இந்த யானைகள் எல்லாம் அங்கு இருக்கிறது என்பதை நம்முடைய சுந்த நம்முடைய ஞானசம்பந்தரும் இந்த கைலாய மலையில காமிச்சிருக்கிறார். இப்போ அடுத்த இன்னும் ஞானசம்பந்தருடைய பதிகை இன்னொரு பதிகத்திலையும் அதே கைலாய மலை, அந்த பதிகத்திலையும் இதே மாதிரி காட்சி இருக்கு. அதை நாம தொடர்ந்து பார்ப்போம்.